கை மாத்திட்டாங்க. இந்த ஒரு ஹெல்மெட் தான் இருக்கு. சரியான ஆள் இவெல்லாம்.
எதுவா இருந்தாலும் நியாயமா பண்ணோம். அவ்வளவு தூரம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் அவர் எடுத்துட்டு வந்திருக்காரு.
இதானே பாஸா ஃபெயிலா?
இங்க இருந்து நாங்க ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் எடுத்துட்டு போக கூடாதா?
ஏ தப்பு சொல்லப்பா, எடுத்துட்டு போப்பா.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
எதுவா இருந்தாலும் நியாயம் நியாயமா இருந்துருப்பா.
அது இதுடா
ஸ்பாட்டு நிப்பாட்ட சொன்னாங்க மக்களே.
அரளியா இது? ஐயோ எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி
கரண்ட் கம்பி நடுவுல நிப்பாட்டிருக்காங்க.
இது ஸ்பாட் இல்ல, ஏதாவது ஸ்பாட்டு குப்பை.
அது இருக்க
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
போய் தாத்தா பூவா அது சொல்லுவாங்களே.
முன்னாடி யாருங்க இங்க
சரி கிளம்பலாம். ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்று ஒன்று நிற்கிறாங்க.
காய்ஸ் அங்க பாருங்க காய்ஸ், எல்லாம் செம்மையா தெரியுது இந்த வியூல.
நிலாலாம் தெரில.
அது என்னமோ உண்மைதான், இல்ல லேசாக தான் தெரியுது. பாத்துக்குங்க, ஒரு வியூ நல்லா இருக்கு இந்த இடத்துல இருந்து.
சரி கிளம்பலாம். சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே நிப்பாட்டிட்டாங்க. ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறோம். இப்போதான் கொஞ்சம் வெளிச்சம் வருது, வீடியோ எடுக்க கரெக்டாக இருக்குது.
இனிமேல ஏமந்துக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரு வார்த்தை கரையா. ஏய் இல்லடா, கஷ்டப்படுறலடா, பாத்துக்கிட்டே நிக்கிறல.
இருக்கட்டும்.
இந்த ஃபோட்டோ எடுக்க போகிறோம். போகிற இடத்துல வண்டி ஓட்ட பழகிட்டு இருக்கான் அவன். அடிக்காதடா.
இது லெசன் டூ காய்ஸ், உனக்கு கத்து கொடுக்குறது.
ஏய் இதெல்லாம் யூடியூப்ல போட்டு டேமேஜ் பண்ணாத.
ஏன் ஒரு ஹீரோவா இருந்துகிட்டு புல்லட் ஸ்டார்ட் பண்ண தரல.
இவன் ஹீரோ, இவர் வந்து சைடு ஆக்டரு.
வில்லன் ப்ரோ, நான் வில்லன்.
என்னடா இப்படிதான் அடிக்கிறது?
அட்ரா ஓங்கி ஒரு அட்ரா அடிச்சு கீழே வரைக்கும் இறக்கடா காலை.
அவ்வளோதான், இங்கே ஒரு மணி நேரம்.
ஏய் அவன் எடுத்தாங்களா இல்லடா? மூச்சே வாங்குதுடா.
சரி போகிறப்ப கண்டினியூ பண்ணுறோம் காய்ஸ். இப்போதைக்கு கிளம்புற பேர் இல்லை, பட்டியல் தட்டி அமுச்சு விட்டாதான் கிளம்புவாங்க.
A few moments later.
Guys கிளம்பியாச்சு ஒரு வழியா போயிட்டு இருக்கோம், பறக்க போகிறோம்.
காய்ஸ், இப்போ நாங்கள் என்னன்னா, நாங்கள் நாமக்கல் போய் திருச்சிலேருந்து கரெக்டாக நாமக்கல் கொல்லிமலை அப்படி போகல. நாங்கள் அங்கே போலீஸ் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, அடி லைசன்ஸ் இல்லை, திருட்டுத்தனமாக தான் போகிறோம் பேக் வழியாக. அங்கே போலீஸ் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு துறையூர்லேருந்து தம்பாம்பட்டி, தம்பாம்பட்டிலேருந்து அந்த அங்கே கொல்லிமலை அங்கே கிட்ட தான் அந்த வழியாக போயிட்டுருக்கோம். போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். வண்டியில் ஹேண்ட்பேர் ஆடுது அந்த என்எஸ்ல, அதெல்லாம் மாற்ற வந்துருக்கோம். நான் சும்மா எடுக்கிறேன். இதோ தெரியுது பாருங்க கொல்லிமலை பேக்கு, அங்கே தான் போயிட்டே கண்டினியூ பண்ணுறோம்.
One hour later.
Guys, வண்டி மாட்டிக்கிச்சு காய்ஸ், தள்ளிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டம் நண்பர்களே.
வாழ்க்கையே என்றுமே எதையோ தேடும் பயணம், இறுதியில் அடைக்கலம் பேரம் பேத்தி ஜனனம்.
தேடினோம் ஓடினோம் எத்தனை கனவு, ஓய்ந்து போய் சாய்வது குழந்தை இருக்கும் கூடு.
இதுதான் சுகமா கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர் தாலாட்டுமா? வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா?
ஆ புரியல, குளிர்தா? காய்ஸ், இப்போ மாசிலா அருவிக்கு வந்துட்டோம்.
என்னடா தண்ணியே வரல, ஃபுல்லாக வருது. எவனா சொன்னது?
அவர் தான் சொன்னார்.
என்ன தண்ணியே வரல?
தண்ணியே வரலையா?
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.